வாழ்க வையகம், vaazhga valamudan. ஆசான் அருள் தந்தை அறிவில் நிரம்பி வழிநடத்துவாராக. vaazhga valamudan.
vaazhga valamudan.
உலக சமாதானத்தினுடைய ஒரு ஏற்பாட்டை உலகத்தையே தன் குடும்பமாக நினச்சி அந்த உலகம் என்ற குடும்பத்தில் என்னெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது, எதெல்லாம் இன்னும் பெருக வேண்டியது இருக்குன்றதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ஞ்சிருக்காங்க நமது ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷிகள். அவருடைய தோற்றமும் வளர்ச்சியும் பார்த்தா எளிமையில தான் தோன்றுது. எளிய குடும்பத்தில் பிறக்கிறாங்க. ஏழ்மை என்பது மாற்றப்படணுன்றதை சிறு வயதிலேயே முனைப்பெடுத்து ஒரு செயலை செஞ்சாங்க. தந்தையாரோடு தன்னுடைய கருத்துக்களை, சீர்திருத்த கருத்துக்களை அமுல்படுத்துறதுல ரொம்ப சிறப்பாக இந்த வயசுலேயே செஞ்சு தன்னுடைய உணவு முறை பழக்கத்தை கூட தந்தையார்கிட்ட ஒப்புதல் வாங்கி 12 வயசுலேயே மாற்றிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. வளர்ந்த பிறகு பொருள் துறையிலே பெருகினா தான் அவங்க ஆன்மீகத்திலையும் உயர முடியும் என்பது தெளிவாக தெரிஞ்சிருக்காங்க. அதற்கான திட்டத்தெல்லாம் உலக சமாதானம் என்ற நூலில் விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. மன்றத்துக்கு வர்றது ஆரம்பத்தில் முழுசாக 50 வயசில் தன்னை ஒப்புத்த பிறகு ஊர் ஊராக சென்று வர தொழிலையும் கவனிச்சுக்கிட்டு குடியாத்தம், வேலூர், இந்த பக்கம் பாண்டிச்சேரி, பெரும்பாலும் மாதத்துக்கு ஒரு முறை வந்துடுவாங்க நண்பர்களை சந்திப்பதில். கடலூர் வந்துட்டு பாண்டிச்சேரி வருவாங்க. அங்கே அந்த முருங்கைப்பாக்கம் மரியாங்குப்பத்தில் புருஷோத்தமன் ஐயா, தட்சிணாமூர்த்தி ஐயா, நம்ம ஜானகிராமன் தலைவர் இருந்தார். அவங்கெல்லாம் ரங்கநாதன்றவர் இருந்தார். 70களில் நம்ம கேவி சாமியெல்லாம் இங்கே வந்துட்டாங்க. அதுக்கு முந்தி காரைக்காலில் தான் நம்ம பேராசிரியர் ராமச்சந்திர ஐயா.
காரைக்காலில் தான் மகரிஷி வந்து முதல்ல ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், சீமாசாமி மடம், அப்புறம் வேறு இடத்துக்கும் மாறுறாங்க.
மகரிஷி வந்து இப்போ எடுத்துக்கிட்டோன்னா வந்து கூடுவாஞ்சேரியில் தன்னுடைய இதை அமைச்சார்.
ஆமாம்,
அமைச்சிட்டு அப்புறம் எங்கெல்லாம் இதை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது அவர், இப்போ நீங்கள் பாண்டிச்சேரி பக்கத்தில் இருந்திருக்கீங்க. ஸோ பாண்டிச்சேரியில் இருந்தது முதல்ல அவர் கடலூருக்கு போனாங்க, காரைக்காலுக்கு போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இது இருக்குது நமக்கு.
ஆமாம்.
அதில் எங்கே வந்து சாமிஜி வந்து முதல் முறையாக வந்து அவர் ஆரம்பித்து அந்த சமயத்தில் நடந்த அனுபவங்கள்லாம் வந்து என்ன மாதிரி இருந்திருக்குங்கிறது. ஏன்னா சாமிஜிக்கே வந்து ஒரு அந்த பப்ளிக்ல வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு புதுசான ஒரு இது. அவர் தன்னுடைய தொழில் இதெல்லாம் வந்து இருந்துக்கிட்டு அதுக்கு நடுவில் இதை வந்து ஒரு செய்யணுங்கிற ஒரு வேகம் இருந்ததுல அவருக்கு எங்கேருந்து அந்த ஒரு இது அங்கே அந்த காரைக்கால் உள்ளார வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கிடைச்சதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக அவங்க பாண்டிச்சேரியிலே நண்பர் இருந்திருக்காங்க தொழில் ரீதியாக. அப்போது அங்கே வந்திருக்கிறாங்க. அங்கேருந்து கடலூர், அதனுடைய தொடர்பில் காரைக்காலில் வந்துட்டு போகிறதுன்றது ஆரம்பித்தாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை 3 நாள் 2 நாள் குறையாமல் வந்துடுவாங்க. பயிற்சிகளோ நண்பர்களை சந்திப்பது என்று நண்பர்கள் குழுவாகத்தான் அவங்க செயல்பட்டாங்களே தவிர குரு சீடர்ன்ற மாதிரி குடும்ப உறுப்பினர்களாக தான் ஒவ்வொருவரையும் அவங்க பழகினாங்க.
இல்ல.
தனக்கு தெரிஞ்சதை சொல்லணுன்றது எண்ணம். அது சொல்லுவாங்க, விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போது என் தலை ஊறல் அதிகமாகி போது அதை சொல்லிடணுன்ற மாதிரி ஒரு வேகம் வந்தது. நம்முடைய ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. அதனால் இந்த 3 ஊர்களில் மாதத்தில் 2 ஊருக்கு வந்துட்டு பயிற்சியாக இருந்தால் காரைக்காலில் பயிற்சி இருந்தால் காரைக்கால் முடிச்சுட்டு பாண்டிச்சேரி வந்துட்டு போவாங்க. கடலூரில் நடத்திட்டு கடலூரில் பகவந்த சாமி மரத்தில் அங்கே தங்கிறதுக்கு ஏற்பாடுகளாக இருந்தது. காரைக்காலில் சீமான் சாமி மரம். முதல்ல பேராசிரியர் ராமச்சந்திர ஐயா, லட்சுமண ஐயா இருக்காங்களே, அவங்களுடைய மூத்தவர்.
ஆமா.
அவங்க தான் அப்போ அரசாங்கத்தில் டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருந்தாங்க. அவங்க அதை வச்சு அவங்கெல்லாம் சீனியர்ஸ் இருந்தாலும் இவங்களுடைய ஒரு அணுக்க தொண்டராக இருந்த திறமை, அந்த சிறப்பு ஆசானுடைய ஒரு பேர் அன்பை அவங்க ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க குடும்பமே.
எப்படிங்க அங்கே இப்போ ராமச்சந்திரன் ஐயா கூட வரும்பொழுது இப்போ நீங்களும் அங்கே போயிருப்பீங்க. இப்போ போயிருக்கும்போது மகரிஷி என்ன மாதிரி எதிர்பார்ப்புகளெல்லாம் வந்து சொல்லுவார்? ஏன்னா மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது ஏதாவது ஒரு கொள்கைங்கிறத ஒன்று வச்சிருந்துருப்பாங்க இல்லையா?
அவருடைய எண்ணம் வெளிப்படுத்தணும், மக்களுக்கு செல்லணும்னு நினைச்சாரே தவிர வேற ஒன்றுமே அது இல்லை. அந்த இறை உணர்வுலேயே இருந்ததால் அந்த இறைநிலையே அவருக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. நண்பர்களை கூட்டு இழுக்கிறது, அந்த ஈர்ப்பு ஆற்றல் என்பது. வந்தவங்க ஒவ்வொருத்தருமே ஆர்வமாக அக்கறையாக என்ன மகிழ்ச்சிக்கு செய்ய முடியும், பெற்றது பெருமை என்ற மாதிரி அவரும் அதே மாதிரி என்னெல்லாம் தனக்கு தெரியுமோ அத்தனையும் கொடுப்பார்.
ஸோ சாதாரணமாக உட்காந்து பேசுவார், அப்படியே சும்மா உட்காந்து
ஆமாம், சாதாரண வித்தியாசமே இருக்காது. நம்ம வீட்டில் அதை சொன்னால் நம்ம அப்பா மாதிரி, நம்ம ஃப்ரெண்ட், அவரு அந்த மாதிரி தான் பேசி பழகுவாங்க. நம்முடைய ஏதேனும் ஒரு வித்தியாசமான ஒரு சூழல்கள் உடல் நலத்திலேயோ குடும்ப நலத்திலேயோ இருக்குதுன்னா அதெல்லாம் கூர்ந்து கவனிச்சிருவாங்க. கவனித்து ஒவ்வொரு பேச்சுமே ஒரு திட்டமிட்டது மாதிரி இருக்கும். அவருடைய நிகழ்வுகளுக்கும் மற்றவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் எப்படி வந்து நேரம் ஒதுக்குறதுன்றது, நேர மேலாண்மை என்பது அவங்கக்கிட்ட தான் பார்க்க முடியும்.
தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேங்க அது நீங்கள் இப்போ அந்த சொல்லும்போது ஞாபகம் வருது. இங்கே அந்த 5 மணிக்கு வந்து செவ்வாய் புதனில் வந்து எல்லாரையும் பார்க்கறதுக்குண்டு வருவாங்கன்னு சொல்லும்போது சின்ன குழந்தை மாதிரி ஒரு 4:30 மணிக்கே ரெடி ஆகிட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்,
அதில் ரொம்ப ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அது
ஒரு முறை பேசும்போது சொன்னாங்க, வெளியூர் பயணங்கள் வரும்போது வழியிலேயே உடற்பயிற்சினா ட்ரெயின்லேயே முடிப்பாங்களாம். 4 மணிக்காக எழுந்து. எதுக்கு சாமின்னா, நீங்கள் பொறுமையாக செய்யலாம், தூங்குங்க. நான் போன உடனே என்னை வரவேற்கிறதுக்கு வந்துடுவாங்க, பார்க்கறதுக்கு வந்துடுவாங்க. அப்போ அவங்களுக்கு அன்பு செய்யணும் இல்லை அவங்க.
ஸோ அவங்க கூட நான் பேசணும், இது பண்ணணும், அதனால நான் முன்னாடியே முடிச்சிடுறேங்கிற.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ஒவ்வொரு நுணுக்கமான ஒரு முறை பாண்டிச்சேரியில் வந்திருந்த போது நாங்கள் காலையில் 6 மணிக்கு அருளமுதன் அழைச்சிக்கிட்டு போயிருந்தோம். அப்போ
அருளமுதனுங்கிறது உங்களுடைய பையன்.
ஆமாம் ஆமாம், அவருக்கு மகரிஷி தான் பேர் வச்சாங்க.
ஓ, வெரி குட்.
ஆமாம், அது ஒரு சிறப்புங்க. ஒரு பயிற்சி, காயகல்ப பயிற்சிக்காக வந்திருந்தாங்க. அப்போ இவங்க முழுகாமல் இருந்தாங்கன்னா சாமிஜிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுன்ற மாதிரி அழைச்சிட்டு போனோம். வாழ்த்து சொல்லிட்டு உள்ள ஆம்பளை பையன் இருக்கிறான்னாரு.
ஓ,
ஸ்கேனிங்லாம் ஏது அப்போ என்னன்னு தெரியும்.
ஸோ சும்மா வெளியில உட்காந்துட்டு ஸ்கேன் செய்துட்டு சொல்றேன்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அப்போ பொறுப்பாசிரியர் அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி சொன்னாங்க, அதை தெரிஞ்சுக்கணும்.
மேஜிக் என்ன?
ஆமாம், உள்ள ஒரு தத்துவம் இருக்குது, அதை தான் அவங்க சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அது வந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா மகரிஷியை புரிஞ்சுக்கணும்னா நூல்களை வாசிக்கிறது, அவருடைய பயிற்சிகளை செய்கிறது என்பது மேலே அவரையே நினைக்கிறதுன்னு ஒரு பயிற்சியை கேஜி சாமி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சரி,
நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு. அது எனக்கு ஆமாம்.
குருவாவே அப்படியே நினைச்சு நினைச்சு அது
அவர் என்ன சொல்லுவாங்க, அவங்க பேசுகிறாங்க கிட்ட இருக்காங்கன்னா நாம் குறுக்கில் பேசவே கூடாது. தெரியாதவங்க சில பேர் ஏதாவது பேசுவாங்க. நம்மன்னு இருந்தாலே நம்ம கேள்விக்கு பதில் கிடைக்கும், அவங்க கேள்விக்கு பதில் கிடைக்கும். அப்படி கேட்டுட்டாலும் அது பொருத்தமான பதிலை அந்தந்த சூழலுக்கு அது என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, திருவள்ளுவர் போன்றவங்கெல்லாம் எந்த காலத்துக்கும் பொருத்தமான சொன்னாங்கன்ட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
சொல்லிட்டு வர.
அது எப்படி அவங்க பேசுகிறாங்க, அளந்து பேசுகிறாங்களா இல்லை தானாகவே வருதான்ற மாதிரி ஆச்சரியமாக இருக்கும். அதனால் நாம் அவங்கள கவனிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும். அந்த அருள் அலையில் அவருடைய வெளிப்பாடுகளை கவனிச்சுக்கிட்டு அது எவ்வளோ தூரம் சிங்க்ரனைஸ் ஆச்சுன்னா அடுத்தது இந்த வார்த்தை தான் சொல்ல போகிறாங்கன்ற மாதிரி எனக்கு தோன்றும். இதை தான் சொல்ல போகிறாங்க. அது ஒரு அவங்களால ஈர்க்கப்பட்டு என்ன சொல்லுவாங்க, பெரிய காந்தம் ஒரு இரும்பு துண்டை ஈர்த்து அதையும் காந்தமாக்குற மாதிரி என்ற உணர்வு தான் ஏற்பட்டது.
நீங்க அருளமுதன் பிறந்தபோது அந்த காந்தம் எப்படி இழுத்துச்சுன்றதை சொல்லுங்க. அவர் அந்த சொன்னார் இல்லைங்களா?
பிறக்கிறதுக்கு முந்தையே சாமிஜியால் ஈர்க்கப்பட்டு அதில் சேர்ந்து நம்ம இருந்ததால் அருளமுதம் பெறுவதற்கே அகத்தவம் ஏற்றேன் மகர்ஷி. அதனால் எனக்கு பொறுத்த அளவுக்கு இறைநிலை அருளமுதம், அதை அறிவித்த ஆசான் தான் அருளமுதம். அதனால் எனக்கு திருமணமான உடனே குழந்தை உண்டாகுதுன்னா அது அருளமுதமாக தான் பேர் வைக்கணும் இப்படிலாம் நினச்சது.
ஓ! அப்படின்னு.
உடனே ஒரு எண்ணம் வந்தது, ஆம்பளை பிள்ளையா தானே அருளமுதம், இப்போ பொம்பளை பிள்ளை என்ன செய்ய? அதுக்கு எனக்கே பதில் தெரியல. அப்போ பார்த்து மகரிஷிகள் அந்த வார்த்தையை சொல்கிறாங்க அந்த 7 மாதத்தில்.
நீங்க கேட்டீங்களா? சாமிஜிட்ட, சாமிஜி எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்ட்டு?
இந்த கேள்வி கேட்கறதுன்றது ஒரே ஒரு முறை தான் பார்த்து கேட்டிருக்கேன்.
ம்.
துகள்கள் சுழல்கின்றனவே, அந்த ஒரு துகளினுடைய அச்சு, அந்த மையப்பகுதி அச்சாக இருக்குமா கோலமாக இருக்குமான்னு கேட்டேன். நிறைய சொல்லுவாங்க நினச்சேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, அச்சாதான் இருக்கும்.
ம். ஓ!
என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, இது ஏற்கனவே சொன்னதுதான், ஏதாவது கூட கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் நீங்களே அதுவாக மாறி செய்யுங்க பாருங்க அப்படின்ட்டாரு.
நம்மளே உருவாக்குறாரு.
அடுத்த வார்த்தை வந்துருச்சு. என்ன என் மனசுல இருக்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த விதத்துல அவங்க அருள் நிலைக்குள்ள போயிட்டோம்னா எப்படி அவங்களால நாம இருக்கிறோமா இல்லை அவர் நம்மளை இருக்கிறாரா, அந்த ஒன்று கலக்கிறது என்பது அற்புதமா இருக்கும்.
ம்.
அதை உணர்ந்தவங்களுக்கு அது ஒரு அறிவு நிலை இன்பமாகத்தான் இருக்கும்.
அது எப்படிங்க வந்து மகரிஷி வந்து அத நெனச்சு வந்து அந்த மாரி வந்து அந்த அருள் அலைகள வந்து பரப்புறாரா? இல்லாட்டி ஏன்னா இப்ப நெறைய தடவ பார்க்கும்பொழுது, அவர் கூட உட்காந்து பேசும்பொழுது பார்த்தோம்னா வந்து இதெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு வச்சிருப்போம். ஆனா பார்த்தோம்னா வந்து எல்லாமே அப்படியே மறந்து போயிடும்.
அது நாம இருக்கிற வரைக்கும் தான் அந்த நிலை வருதுன்னு என்னுடைய தீர்மானம். ஆனால் அவர்கள் அந்த இயற்கையாக இறைநிலையாக இருக்கிறாங்கன்னா நம்ம எல்லாருமாகவும் இருக்கிறாங்க.
இல்ல.
அவங்கவுங்களுக்கு என்ன வேலை இருக்கும், பசி இருக்குதா, அத்தனையும் சொல்லுவாங்க.
ம்.
நேரத்தை பார்த்து இந்த நேரம் அருள்முதன் போய் அங்கே அவர் காலை தொட்டு வணங்க சொன்னால் 6:30 இருக்கும் காலையில்.
அதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
உமா அவங்க அக்கா கூட இருந்தாங்க, குழந்தை வந்திருக்கான் பாரு, அவனுக்கு எதாவது கொடுங்க.
ஆமா. ஓ!
அடுத்தடுத்து அப்புறம் வர ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ குழந்தைங்களையும் அத மதிச்சு அந்த வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், சந்தோஷப்படுத்தணுங்கிறதுல அவ்வளோ இதுவா இருப்பாங்க.
ஆமாம், அதை ஒவ்வொருத்தங்களும் கவனிப்பார்.
ம்ஹ்ம்.
டீ சாப்பிட்ற நேரம் வந்ததுன்னா போய் சாப்பிட்டுட்டு வந்துருங்களேன்.
ம்.
ஏன்னா நமக்கு என்ன உணர்வு இருக்குன்றது அவருக்கு தெரியுது.
தெரியுது.
இப்போ அவர் வேற, நாம வேற, இயற்கை வேற இல்லைன்ற மாதிரி தான் அவங்க இருந்தாங்கன்றது தான். நம்ம மனசுல ஏதாவது கேள்வி வந்தாலும் சொல்லிடுவாங்க, கஷ்டம் வந்தாலும் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா எனக்கு தான் சொன்னாங்கன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
காரைக்காலில் ஒரு சமயத்தில் அனுபவத்தில் கைதி சேமையா வீட்டில் சாப்பிட்ட போது சொன்னாங்க, இது அந்த பொண்ணுக்கிட்ட சின்ன பொண்ணு அது, அதுக்கிட்ட பிரச்சனை சண்டை ஓட்டுக்கு மீது இது பண்ணி இருக்காத, நீங்கள் பெரிய நிலைக்கு வரப்போகிறீங்க, உங்களால் பல பேர் பெரிய நிலைக்கு வரப்போகிறாங்க, அதனால் அவங்கக்கிட்ட மோதிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா அவங்க அன்பு, அவங்க அறியாமையில் இருந்த உணர்ச்சி வசம், இவர் சீர்திருத்த கருத்துக்கள் கொண்டவங்க. அப்போ தான் வந்திருக்காங்க. அந்த கருத்தை சொன்ன உடனே இவருக்கு ஆச்சரியம், அவங்க ஏதாவது கோல் மூட்டிட்டாங்களோ.
ம்.
ஆனால் அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டு தங்குற இடத்துக்கு போயிட்டாங்க சாப்பிட்டுட்டு.
ம்.
பின்னால் போய், சாமி எப்படி நாங்கள் சண்டை போட்டுக்கிறது உங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு பாத்திரங்கள் தாழ்பால்கள் அதெல்லாம் சொல்லுச்சு. அப்போ எப்படி அது சொல்லியிருக்க முடியும்? என்ன அதுவாகவே மாறக்கூடிய தன்மை அந்த சூழலில், நம்ம சூழ்நிலை எண்ணம் சொல்கிறாங்க பாருங்கள்.
ஆமா.
இப்போ நாம் அந்த அமைதி நிலைக்கு விழிப்பு நிலையிலேருந்து தவறுறதுனால தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு அந்தந்த சூழலுக்கு ஏற்ப டியூன் ஆகிக்கிறார். அது தானாக டியூன் ஆகும். ஆக்கணுன்ற எண்ணம் இல்லை, திட்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போதும் அந்த துரியா நிலையில் இருக்கிறேன்னு சொல்கிற மாதிரி இருப்பதனால அந்தந்த தேவைக்கு ஏற்ப டியூன் ஆகிறது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஒரு அது இயல்பாக வந்து போச்சு. பெரியவங்களெல்லாம் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனாலும் அருள் தந்தை மாதிரி அருகில் இருந்து எப்படிதான் இவங்ககிட்ட அந்த இயல்பு நிலையாக அந்த இறைநிலை அர்த்தவங்களும் அன்பும் கருணைன்றது வார்த்தை தெரியுமே தவிர ரெண்டுக்கும் வேறுபாடுலாம் தெரியாது. சாமிஜி கிட்ட தான் அது பார்த்தது. அதுவும் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அந்த அன்பு காட்டுறதுலேயும் ஒரு அளவு முறை.
ஓ! அதுல கூட வந்து கரெக்ட்டா.
ஆமாம் ஆமாம், அந்த கருணை என்பதுக்கே அவங்க சொன்னாங்க, என்ன கொடுத்தா நன்மை, எவ்வளோ கொடுத்தா நன்மை என்ற அன்பு காட்டி அதை எவ்வளோ கொடுக்கக்கூடாதுன்றதுலையும் எச்சரிக்கையாக அளவாக இருந்தாங்கன்னா அதுதான் கருணைன்றாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கு அவங்க அந்த பழம் காம்புலேருந்து விடுபடுறது என்ற கருத்து சொல்லுவாங்க.
ஆமா, சொல்லுவாங்க.
அது மாதிரி நம்மளை, ஆமாம், நம்மளை எப்படி விடுபட்டு நம்மளை கை தூக்கி விடணும், நம்மளையும் ஆளாக்கணும் என்ற மாதிரி ரொம்பவும் அக்கறை அன்பு.
சோ அதே மாரி நடந்துக்கிட்டார். அதே. ம்.
முகத்தை பார்த்தே சொல்லிடுவாங்க. என்ன கொஞ்ச நேரம் நம்ம எதாவது பேசினோடனே இந்த எப்படி இருக்காங்க அது தெரிஞ்சிடும்.
கனெக்ட் பண்ணிடுவாரு. ம்.
எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்றது இல்லை. நம்ம உள்ளத்தில் ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனை இருந்தால் கூட அதுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க பொதுவில். அது எல்லாருக்கும் பொருத்தமாகவும் இருக்கும் ஒவ்வொரு நிலைக்கு. நம்ம மன்ற அன்பர் ஒருத்தர் கப்பலில் வேலை செஞ்சார்.
ம்ஹ்ம்.
ரொம்ப அக்கறையாக வருவாங்க. அந்த 6 மாத விடுப்பு 3 மாத விடுப்பில் வரும்போது மன்றத்துக்கு வருவாங்க. அவங்க குடும்பத்தவருக்கு அதில் ஈடுபாடு கிடையாது. அவர் ஒரு முறை வர்றது காணோம். அப்போ என்னன்னு விசாரிக்கும் போது பார்த்தா அவங்க கப்பலில் போன போது கப்பலை மூழ்கிறது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேங்க. அவங்களுக்கு செய்தியெல்லாம் வந்துடுது. ஆனாலும் அவங்க வீட்டில் நம்பலை. உங்கள் சாமி பெரியவங்கன்னு சொன்னீங்களே, அவர்கிட்ட இதை கேளுங்க, அவர் இருக்காரா இல்லையா?
ம்.
அப்போ அவர்கிட்ட அந்த ஃபோட்டோவை கேட்டார். இப்போ ஃபோட்டோவை பார்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் போயிட்டு வாங்க.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு அவர் வந்து நீரில் ஜலசமாதி ஆகிட்டார்.